09 வந்து ஆளணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது நம்மெல்லாம் காலில் போட்டு மிதிக்க வேண்டாமோ? சொல்லுங்க. காலில் போட்டு மிதிக்கணுமா இல்லையா? அதுக்காக அடிக்கணும் மிதிக்கணும்னு சொல்ல வரல. நான் சொல்றது இவங்களை ஆட விடாம வாயிலே மிதிக்கணுமா இல்லையா? ஆ? அதை விட்டுட்டு நம்ம என்ன இவ்வளோ ஸ்லோவா போயிட்டு இருக்கோம்? இதெல்லாம் நல்லா இல்லை. வாங்க, எல்லாரும் ஸ்பீடா பாக்குங்க. Come on, come on, come on. நான் வந்து உங்க இன்னொரு கேஸ் வந்து ஃபைல் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ஆக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கேஸை வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து முக்கியமான சில எவிடன்ஸ்லாம் அவங்க வந்து அந்த சேனல் பான் வெப்சைட்ல ஏத்துனாங்கல்ல, அந்த சேனலோட அட்மின்க்கு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதோட ஐபி அட்ரஸ் கேட்டு. அதனால வந்து அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது அப்படின்னு இருக்காங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து கடலூர்ல போட்ட கேஸ் இல்லாம இன்னொரு ஊர்ல ஒரு கேஸ் போட்டிருக்கேன். ஏய் புரோக்கர், உனக்கு தான் சொல்றேன், சேலஞ்ச். உன்னால முடிஞ்சா கண்டுபிடி, உன்னால முடிஞ்சால் கண்டுபிடி. இதே 10 பேர் தான் அதுலயும் வர்றீங்க, இதே 10 பேர் தான் அதுலயும் வர்றீங்க, சரியா? அதனால உன்னால முடிஞ்சா கண்டுபிடி. எந்த ஊர்ல போட்டிருக்கேன்னு கண்டுபிடி பார்ப்போம், சரியா? ரெடி இல்ல உனக்கு தகவல் சொல்றதுக்கு, அதனால பாத்துக்கலாம். சரி மக்களே, இப்ப நான் நம்ம.